ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. இருந்து சபை உருவான காலத்தில் இருந்து கூட பயணப்பட்டு எல்லா விஷயங்களும் செஞ்சு சுய முன்னேற்றங்கள் ரொம்ப சபையின் மூலமாக எல்லா விஷயங்களையும் போகிற போக்கில் பார்க்குற பார்வையெல்லாம் அகத்தியம் அவரை வழி நடத்தி அவர் குடும்பத்தை எல்லா விஷயங்களையும் நல்ல காரியங்களெல்லாம் நல்லபடியாக நடத்தி வச்சு இப்போ பேர பேத்திகளோட சபையில் சூட்சமத்தில் பயணப்பட்டுட்டு வராரு. இயல்பில் சில சில தடை நிலைகள் கண்டு மீண்டும் சிவசபையோடு வந்து இணைஞ்சிருக்காரு. அது மாதிரி
முதன் முதலில் சபையிலிருந்து தத்தெடுத்த ஒரு சீடன் குடும்பம் இவன் குடும்பம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
கலியுக தேவ சித்த சபையிலிருந்து ஆசான் மூலமாக ஒரு ஒரு குடும்பத்தையும் தத்தெடுத்து கொண்டிருக்கின்றான். முதலாவதாக தத்தெடுத்த குடும்பம் அவன் குடும்பம் என்று உரைக்கின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய
அது
அகத்தீசாய நமக.
நமக.
என் குடும்பம் என்று வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சித்த சபை வந்து சித்தர்கள் வந்து இது ஒரு எடுத்துக்காட்டு. அதாவது யுக யுகமாக இருக்கக்கூடிய சித்த சீடர்களை கூட சித்தர்கள் மறக்க மாட்டாங்க. என்றோ ஒரு காலத்தில் எங்கேயோ ஒரு பிறவியில் இருந்தவங்க தான் நீங்கள் எல்லாரும். அதான் உங்களை மறக்காமல் இந்த இடத்துக்கு வர சொல்லியிருக்காங்க. எத்தனையோ நிலைகளை தேடிக்கிட்டு அலையுது, அங்கே இருக்கா இங்கே இருக்கான்னு, இங்கே தான் இருக்குது அப்படின்னு கூட்டு கொண்டாந்து உட்கார வச்சுருக்காங்க. இன்னும் வந்து சந்தேக நிலைகள் அந்த வினை நிலைகளுக்குள்ளே உள்ளே போகல அடுத்த ஜென்மத்தில் சந்திக்கலாம். அதில் ஒன்றும் வேறு விஷயங்கள் ஒன்றும் கிடையாது. நம்மளை என்ன அடுத்த ஜென்மத்தில் சந்திக்கலாம். ஆனால் சந்திக்காமல் விடாது. சித்தர்கள் வந்து சந்திக்காமல் இருக்க மாட்டாங்க. எப்படி ஒரு தர்மராஜன் வந்து ஒருத்தனை பக்குவப்படுத்தாமல் விடவே மாட்டானோ, அவன் என்னைக்கு மேன்மை அடைதானோ அன்னைக்கு தான் தர்மராஜன் பக்கத்தில் வரமாட்டாங்க. கோள்கள் பக்கத்தில் வராதுன்னு சொல்லுவாங்கல்ல, துரட்டி துரத்தி அடிப்பாங்க. அதே மாதிரி எல்லா பிறவிகளையும் பின்தொடர்வார். அவரும் ஒரு மங்களகரமான கிரகங்கள் தான் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா அவர் ஞானத்தை கொடுக்க, அவர் ஞானம் அடைஞ்சிட்டா விட்டுட்டு போயிடுவார். சரிடா ரைட் போயிட்டு வரட்டுமா, என் வேலை முடிஞ்சுது அப்படின்ட்டு போயிடுவார். அது வரைக்கும் உங்களை விரட்டி விரட்டி அடிப்பார். ஆனால் சித்த சபையில் வந்துட்டா அவர் உங்கள் பக்கத்திலேயே வரமாட்டார், வரவே மாட்டார். உங்கள் கண்ணுக்கே தெரிய மாட்டார். அந்த வாகனமும் உங்கள் கண்ணுக்கு தெரியாது. தர்மராஜனோட வாகனமும் கண்ணுக்கு தெரியாது. காக்கா கூட உங்கள் கண்ணுக்கு தெரியாது. அது எங்கே நடக்கும்?
தர்மராஜன்னா யாரு?
யமதர்மராஜ், யமதர்மன், யமதர்மன்.
நீங்க வாட்டில் தர்மர் நினைச்சிடக்கூடாது. ஏன்னா அந்த வார்த்தையை கூட கூடாது என்று சித்தன் உரைத்து கொண்டிருக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக. அவரே அந்த பணியை வந்து சிவசபையில் கொடுத்துருக்காருன்னு அதோட சூட்சமம் என்னன்னா, சிவசபை சீடர்களை அது ஒன்றும் செய்யாதுன்னு அர்த்தம். என்ன சிவசபையில் சீடனா பயந்துக்கிட்டா சிவசபை சீடர்கள் சரணடையில் அவங்க சித்தர்களாக மாறுதாங்க, சிவமாக மாறுதாங்க. சிவத்து மேலே போய் கைத்தை போட முடியுமா?
ஓம் அகத்தீசாய நமக.
அதான் சபை செஞ்சுக்கிட்டு இருக்கு. என்றோ ஒரு நாள் இவன் ஞானியாக போகிறான், என்றோ ஒருவன் வந்து இவன் சித்தனாக போகிறான், என்றோ ஒருவன் இவன் சிவநிலை அடைய போகிறான் அப்படிங்கிற விஷயத்தை கணிச்சிருவாங்க சித்தர்கள் சிவசபையில். எப்போ என்கிட்ட ஒன்றுமே இல்லை, கணத்தை இறக்கு மேலே ஏறிடலான்னு சொல்லுவாங்களா குண்டலினி, அது மாதிரி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் என்கிட்ட ஒன்றுமே இல்லை, கோடான கோடி சொத்துக்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களை நீங்களே அழகானவங்க, இளமையானவங்க, அப்படி இருக்குது இப்படி இருக்குது, என்னோடய உடல் வலிமை, என்னோடய வனப்பு அப்படி இப்படின்னு மாய நிலைகளுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் தூர எரிஞ்சிட்டு நண்பர்கள், சொந்தக்காரங்கள், உறவினர்கள் எல்லாமே ஒவ்வொரு காலகட்டங்களில் மாறிடுவாங்க. கால சுழற்சியில் இருக்கையில் ஒன்று, இல்லாதப்பம் ஒன்று, பார்க்கையில் ஒன்று, பார்க்காதப்பம் ஒன்று, இடர்வலையில் எப்படி எவ்வளவு நெருங்கின சொந்தங்கள் நண்பர்களாக இருந்தாலும் ஒரு தீர்வே இல்லாத ஒரு இடர் வரும்போது, அதாவது மனுஷனால் தீர்த்து வைக்க முடியாத ஒரு கஷ்டம் வரும்போது விலகி நிற்கதை நாங்கள் பார்த்துருக்கோம், நான் பார்த்துருக்கேன், எல்லாரும் பார்த்துருக்காங்க. சிவசபையில் உள்ளவங்க உணரலை, உணர்ந்துட்டா மாயைன்னு தெரியும். நண்பர்கள்னு சொல்லி கூடவே இருந்தவங்க விலகி நின்றுருக்காங்க ஆபத்து காலத்தில். உறவினர்கள்னு சொல்லி பிரச்சனைகள் வரையில விலகி நின்றுருக்காங்க. பிரச்சனைகளை கொடுக்காங்க, கீழே விலையில பிரச்சனைகளை மேலே கல்லை போட்டு அமுக்குதாங்க. எல்லா விஷயங்களையும் எல்லாம் நம்மளே அனுபவிக்கணும்னு கிடையாது, அடுத்தவன் அனுபவிக்கிறதை பார்த்து நம்ம உணர்ந்துக்கிடணும். இங்கே இப்படி செய்தாங்க, இந்த குடும்பத்தில் இப்படி நடக்கு, இந்த ஊரில் இப்படி நடக்கு, நம்ம சேர்ந்தவங்க இப்படி இருக்காங்க, நம்ம கற்றுக் கொடுத்த வாத்தியார் இப்போ இப்படி இருக்கார், நம்மகிட்ட கற்றுக்கிட்டவங்க இப்படி இருக்காங்க, அவங்க நிலைகளையெல்லாம் அவங்களுக்குள்ளே இருந்து நம்ம வாழும்போது நமக்கு எல்லா அனுபவ நிலைகளும் தெரிஞ்சிடும். அப்போ எல்லாம் மாயை அப்படின்னு சொல்லி மாற்றமில்லாத ஒன்று எது அப்படின்னா மாறா நிலையில் இருக்கக்கூடிய இறைநிலை அப்படின்னு. அந்த இறைநிலை எங்கே இருக்குன்னா நமக்குள்ளே தான் இருக்குது. அது எது தடுக்கு? காம குரோத லோப மதம் ஆச்சரிய நிலைகள். ஏன் வேகமாக சொல்லுதான்னா மாறி மாறி அதை சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டான்னு பஞ்ச இந்திரியங்களால் போகிற போக்குக்கெல்லாம் இழுக்கப்பட்டு எல்லாம் அது மாறி மாறி சொல்லியிருக்கு. சித்த சபையில் நீங்கள் வந்து உயர் ஞான ஆசி பெறையில் அதை பற்றி விளக்க உரைகள் உங்களுக்கு சொல்லப்படும். இப்போ யூடியூப்பில் 96 நாள்னு சொல்லுவார்ல அகத்திய பெருமான், 96 நாளுக்கையும் குறைச்சிக்கோங்க. 96 நாள் கூட வேண்டாம்,
96 நாளிகை பொழுது போதும், ஒருவன் ஞானியாக மாறுவதற்கு.
போதும். அதப்பா
இந்த Agathyar prapanja Rajyam உற்று நோக்கி கவனமுற கேட்கின்ற பொழுது 96 நாளிகை போதும். இவன் உரைத்தவாறு ஒரு நொடி போதும் மாறுவதற்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்படி உணர்ந்த சீடர்கள் இங்கே உட்கார்ந்துருக்காங்க, உங்களோட உட்காந்துருக்காங்க, வராமல் இருக்காங்க, தூர தேயத்திலிருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அகத்தியரோட பேசிக்கிட்டு இருக்காங்க. வாழை தேவி போய் வீட்டில் போய் பேசுது, எல்லாரும் போய் பேசுதாங்க. ஒன்றுமே தெரியலை அப்படிங்கிறவங்களுக்கு தெரியுது. எனக்கு எல்லாம் தெரியும்னா உனக்கு ஒன்றும் தெரியாது, உனக்கு தான் எல்லாம் தெரியுமே, அப்போ நாங்கள் எதுக்கு சொல்லிக் கொடுக்கணும்? எங்கே ஊற்ற முடியுமா?
நிறை குடத்தில் ஊற்ற முடியுமா? நிரம்பி வழியும்.
அதனால் ஒன்றும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க.
காலி குடமாக வாருங்கள், காவி குடமாக மாற்றி அனுப்புவது சிவசபையின் பணி என்று.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நிறைவடைந்த காவி குடம் உள்ளுக்குள் இருக்கும், வெளியில் தெரிவது அற்புதமான இகலோக பாத்திரமாக வலம் வருவீர்கள். உங்களை அடையாளம் காண இயலாது, ஆனால் உங்கள் ஆன்மாவை அடையாளம் காண இயலும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உங்கள் ஆன்மா பணி செய்யும், உங்கள் ஆன்மா உங்கள் உறவாளர்களிடம் சென்று பணி செய்யும், உங்கள் மூலமாக சிவமகா வாலைச்சித்தனின் ஆற்றலை பெறுவார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம்
ஓம் அகத்தீசாய
அது
அகத்தீசாய நமக.
நமக.
நிச்சயமாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு சீடனின் இல்லத்திலும் குடும்பத்திலும் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இக் நேர் பொடி நொடி பொழுது வரை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவரும் உணர்நிலை அவ்வளவே, இடைவெளி அவ்வளவே. நெருங்கி வருவதற்குரிய தடை எது? இவன் உரைத்தவாறு தடை எது? எதை இறக்கினால் இறங்கும்? நான் என்னும் நிலையை இறக்கினால் இவனோடு கலக்கலாம் என்று உரைக்கின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு வாழும் குருவை ஒருவன் நெருங்கி உள் அவனுக்குள் தவநிலையில் அமர்ந்து விட்டான் எனில் அவன் நினைத்தாலும் வெளியில் செல்ல விடமாட்டான் இவன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அதற்காகத்தான் சாட்டை அடி போன்று ஞான சாட்டையால் அடி அடி என அடிக்கின்ற பொழுதும் அகலாத சீடர்கள் தான் எம் சீடர்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
<laughs> எத்துணை அடி விழுந்த பொழுதும் அது சிலையாக செதுக்குவதற்கு விழுகின்ற அடி என்று ஏற்றுக்கொள்பவன் அகத்தியன் சிலையாக மாறலாம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.